இனிய வணக்கங்கள் அன்பு உறவுகளே, பாசங்களே. பொற்பந்தல்னு ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் கோவர்தன்னு ஒரு விவசாயி, ஏழை விவசாயி, சொந்தமாக நிலம் கிடையாது. கோயில் நிலங்கள், சில குத்தகை நிலங்கள் எடுத்து செய்வான். களை எடுப்பான், நாற்று நடுவான், எல்லாம் கிணறு வெட்டுவான், என்ன வேலை கிடைச்சாலும் செய்வான். அவன் மனைவி புவனா, 2 குழந்தைங்க. புவனாவும் புத்திசாலி, நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது. நம்ம கஞ்சி குடித்தாலும் பரவாயில்லைங்க, கௌரவமாக குடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறார். கோவர்தனுக்கு நல்லா உழைக்கக்கூடிய ஆள் கிடைச்ச வருமானத்தை வச்சுட்டு ஒரு கூரை வீடு அவங்க அப்பா கொடுத்தது, அந்த வீட்டில் வாழ்கிறான். வாழ்கிற வாழ்க்கை இப்படியே போயிட்டே இருக்குது. ஊர்லேயும் நல்ல பேர் இவனுக்கு. அந்த வருஷம் மழை இல்லை. அந்த ஊரில் மழை பெஞ்சா மட்டும்தான் ஒரு போகம், நல்லா மழை பெஞ்சுன்னா 2 போகம். அந்த வருஷம் மழையே இல்லையா, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. சரி, எல்லாரும் விஷம் குடிச்சு இறந்துடலாமான்னா, அப்போ இறைவன் கொடுத்த உயிரை அப்படி நம்ம எடுக்கிறது தப்பு அப்படின்னு நான் யோசனை பண்ணுறேன். ராத்திரியெல்லாம் தூக்கம் வரல அவனுக்கு. விடிகாலம்பர ஒரு 4 மணி இருக்கும், எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டான். குடை இருக்குல்ல, அந்த குடை மழை இருக்கும்போது வெயில் இருக்கும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப காபந்து பண்ணும், காப்பாற்றும், ஆறுதலாக இருக்கும். அதே உங்களுக்கு மழை இல்லை, ஒன்று மழை வெயில் இல்லை அப்படின்னா அது ஒரு சுமையாக மாறிடும். அப்படி இவன் சுமையாக ஆயிட்டான் அந்த குடும்பத்துக்கு. நாம் இனிமேலும் இங்கே சுமையாக இருக்க வேண்டாம், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறான். நடந்து போகிறான், எங்கே போகிறான்னு இவனுக்கு தெரியாது. சாமியாராக கூட போயிடலான்னு ஒரு முடிவோடு போகிறான். காசிக்கு போயிடலாமான்னு யோசனை பண்ணுறான். போகிறதுக்கு காசு, அதுக்கு வழி இல்லையே அப்படின்னு நடக்கிறான், நடக்கிறான், நடக்கிறான். ஒரு 2-3 காடை, ஒரு காடாக நடந்துட்டான். ஒரு காட்டுக்கு நடுவில் பார்த்தா ஒரு சாமியார் ஒரு மரத்துக்கீழே உட்காந்துருக்கார். அவர் காலில் விழுந்து அழுதுட்டான். இவனுக்கு மனசு இருந்ததில் யாருக்கையாவது கொட்டணும்னு தோணுச்சு. அவர்கிட்ட கொட்டிட்டான், அழுதுட்டான், மலமலையாக அழுகுறான். அவர் ஒன்றும் கவலைப்படாதடா, நான் உனக்கு ஒரு வாத்து ஒன்று தரேன், அது பொன் முட்டையிடக்கூடிய வாத்து, அதை வீட்டில் வச்சுக்கோ, அதை யார்ட்டையும் விளம்பரப்படுத்தாத, அந்த முட்டையை கொண்டு போய் வித்துரு, கிடைக்கிறத உன் வீடை சீர் பண்ணு, குழந்தைகளை நல்லா படிக்கவை, மனைவியை நல்லா வச்சுக்கோ, வேலை கிடைச்சா செய், உழைக்கிறத மட்டும் எப்பவும் நிறுத்தாத, உழைச்சிக்கிட்டே இரு, உமா பார்த்து கட்டுச்சே நம்ம உழைக்க வேணாம்னு நிறுத்தாதே அப்படின்னா. இல்லை சுவாமி நான் பண்ணுறேன்னு சொல்லி வார்த்தை வாங்கிட்டு தான் ஒய்ஃப்கிட்டையும் சொன்னால் கொடுத்தா நல்லா போச்சு. 3 மாதம் குடும்பம் நல்லா போச்சு, வீடு நல்லா ஆகிப்போச்சு, குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கிறாங்க. இந்த புவனாவுக்கு ஆசை பேராசை ஆகிப்போச்சு. ஏன் வாத்து தினம் ஒரு முட்டை தான் கொடுக்குமா, அதை அறுத்தா அது உள்ள நிறைய முட்டை இருக்காதான்னு நினச்சி அறுத்துடுறா. வாத்து செத்து போச்சு, வாய்ப்பும் போச்சு. வாய்ப்பு ஒரு முறை கிடைக்கும்.